தமிழ்நாட்டிற்கு அதிதீவிரமான ஒரு கனமழைங்க. அதாவது இவ்வளவு நாட்கள் ஒரு வெயிலுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு மழை பொழிவுனா அது இனிமே தாங்க நம்ம பார்க்க போறோம். நிறைய மாவட்டங்கள்ல தொடர்ச்சியாக மழை வாய்ப்புலாம் அதிகரிச்சிருக்கு. இன்னும் எங்கெல்லாம் சரிவர மழை பெய்யலையோ அங்கேயும் கனமழை வந்து வெளுக்க ஆரம்பிச்சிரும். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆகவே நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை எப்போ வரப்போகுது அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுக்க முடியும். அதனால் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. முதலாவது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கடைசி வரைக்கும் கேளுங்க, கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போகாதீங்க. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் பல்வேறு மாவட்டங்கள்ல மாலை, இரவு அல்லது நள்ளிரவு நேரங்கள்ல கனமழை ரொம்பவே அதிகரிக்கும். ஒரு சில மாவட்டங்கள்ல அதிகாலையில கூட நமக்கு கனமழை எதிர்பார்க்கலாம். அப்ப காலையிலயும் மதியானத்திலயும் கனமழை வரவே வராதாங்க அப்படின்னா ஒரு சில மாவட்டங்கள் நமக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆனா ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய மழையெல்லாம் பகல்ல கூட நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமா இருக்கு. ஒரு ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரைக்கும் பெரும்பாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில மட்டும்தான் உங்களுக்கு அதிக அளவுல மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதிக்கு மேல வ- வரக்கூடிய அந்த மழை எல்லாமே பகல் நேரங்களிலும் எதிர்பார்க்கலாம். அதுவும் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா சொல்றோம். அதனால இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பெரும்பாலும் மாலை வரைக்கும் நமக்கு மழை சற்று குறைவாகவும், இரவுல இருந்து ஆரம்பிச்சு நள்ளிரவு அதிகாலை வரைக்குமே கூட நமக்கு வந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஆகவே தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டங்கள்ல இந்த மழை வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கடும் வெயில் கொளுத்திய மாவட்டங்கள். எங்களுக்கு வெயில் தாங்க ரொம்ப அதிகமா இருந்துச்சு இந்த ஏழு நாளும் பத்து நாளும், பெருசா ஒண்ணும் மழையே வந்த மாதிரி தெரியலங்க அப்படின்னு சொல்ற மாவட்டம் தான் அதிகப்படியான மழை பொழிவு இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவாகிறதையும் பார்க்க போறோம். அதனால எங்கெங்கெல்லாம் வெயில் ரொம்ப அதிகமா இருந்துச்சோ அங்கெல்லாம் மழையும் ரொம்பவே அதிகமா இருக்க போகுது. உதாரணத்துக்கு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை போன்ற பகுதிகள்லாம் வெயில் ரொம்பவே அதிகமா தான் இருந்துச்சு. கடந்த ஒரு வாரமா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயில் எந்த அளவிற்கு பகல்ல பதிவாயிருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரே அனல் காற்று கடுமையா இருந்திருக்கும். நிறைய பேர் என்னங்க அது மே மாதம் ஜூன் மாதம் மாதிரி இருக்கு, இது ஒரு ஆகஸ்ட் மாதம் மாதிரியே தெரியலையேன்னு சொல்ற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு ரொம்பவே குறைவாக இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆகவே இந்த ஜூலை மாதங்கள்ல பகல்ல வெயில் வந்தது போல ஆகஸ்ட்லயும் வருமா அப்படின்னா வரும். ஆனா கண்டிப்பாக இந்த கனமழையும் சேர்ந்து வரும். இந்த ஆகஸ்ட் மாதங்கள்ல எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு மழை சற்று குறைவா இருந்துச்சோ கனமழைங்கிறது வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால கடும் வெயில், வறட்சி, ஆஹ் சரியா எங்களுக்கு மழை வரல, அப்படிப்பட்ட பகுதிகள் எல்லாமே பூர்த்தி செய்யும் விதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால ஆகஸ்ட்ல மழை வருமா வராதான்லாம் நீங்க யோசிக்கலாம் தேவையே இல்லை. கூடுதல் மழையே நமக்கு வந்து பதிவாகிரும் இந்த மாதத்துல. அதனால நீங்க எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. முதலாவதாக மாவட்ட வாரியா நம்ம பார்த்துடலாம். கடலோர மாவட்டங்கள் எப்படி ப்ரோ மழையெல்லாம் வருமா வராதா அந்த சென்னை பக்கம்லாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
மழை வாய்ப்புகள் உறுதிதான். கண்டிப்பா கனமழை வரும். ஏற்கனவே நமக்கு பரவலாக நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு ஒரு சில பகுதிகளில். இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு தீவிரம் அடையும். இன்னும் கடலோர மாவட்டங்கள்ல சென்னையில ஆரம்பிச்சு புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள், கடலோர மற்றும் டெல்டா பகுதிகள் எல்லாமே நமக்கு மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பரவலாக நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிரும். இப்ப சில பகுதிகள், அதாவது நமக்கு வந்து சில இடங்கள்ல வந்து மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையாகவும் பதிவாகும். அதனால ஒரே மாவட்டத்துல இப்ப காஞ்சிபுரத்துல அதிக அளவு மழை பெய்யுதுன்னா அதே மழை வந்து சென்னையில பதிவாகுமானா இருக்காது. அதனால நமக்கு வந்து மழை அளவுல வந்து வித்தியாசம் இருக்கும். இருந்தாலும் பெய்ய வேண்டிய மழை பொழிவு எல்லா மாவட்டங்களிலும் சரியாக நமக்கு மழை பெய்யும். நேரங்கள்ல வித்தியாசம் இருக்கலாம். சில மாவட்டங்கள்ல மாலை நேரங்கள்ல மழை தொடங்கும், சில மாவட்டங்கள்ல இரவு நேரங்கள்ல மழை தொடங்கும். ஒரு சில பகுதிகள்ல அதிகாலையில கூட நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. ஆனா நமக்கு நேரங்கள்ல வித்தியாசம் இருந்தாலும் பெய்ய வேண்டிய சரியான மழையானது இந்த ஆகஸ்ட் மாதங்கள்ல எல்லா இடத்துலயும் பதிவாகும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். கூடுதல் மழை கண்டிப்பா கிடைக்கும். உள் மாவட்டங்கள் முதற்கொண்டு நமக்கு வந்து கூடுதல் மழை அப்படிங்கிறது கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி. எங்களுக்கெல்லாம் இந்த மிக கனமழை அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்களா? மிதமான மழைன்னு சொல்றாங்க, லேசான மழைன்னு சொல்றாங்க, ஏதாச்சும் ஒரு சில இடங்கள்ல கனமழை வரலான்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் ஒரு மிக கனமழை, ஒரு அலர்ட், ஒரு ரெட் அலர்ட்டோ இல்ல ஒரு மஞ்சள் நிற எச்சரிக்கையோ இல்ல ஆரஞ்சு நிற எச்சரிக்கையோ எங்களுக்கெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்களா? அந்த திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் எப்படிங்க மழை வரும் அப்படின்னும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகள் முழுவதுமாகவே ஆகஸ்ட் எட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதிக்குள்ள இந்த பத்து நாட்கள் இடைவெளியில ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். ஆகஸ்ட் மத்தியில ரொம்ப அதிக கனமழை இருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி மழையே வராது அப்படின்னா மழை வரும். உங்களுக்கு ஒரு மிதமானதுல இருந்து கனமழையாக உள் மாவட்டத்துல ஆகஸ்ட் முதல் வாரங்கள்ல பதிவாகும். இந்த இரண்டாவது மூன்றாவது வாரத்துல ரொம்ப தீவிரமாக இருக்கும் மழை பொழிவு உள் மாவட்டத்திற்கும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதனால கடலோர மாவட்டங்களும் சரி உள் மாவட்டங்களிலும் எல்லா இடங்களிலும் சரிசமமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். ஆரம்பத்துல அந்த மாவட்டங்கள்ல ரொம்ப அதிகமா பதிவாகியிருக்கு, எங்க மாவட்டங்கள்ல மட்டும் ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா ஆகஸ்ட் முடியும் போது நீங்க எல்லாருமே சொல்லுவீங்க எங்க மாவட்டத்திலயும் நல்ல மழை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அனைத்து பகுதிகளுக்கும் சரிசமமான மழை பொழிவுங்கிறது இருக்கும். கூடுதல் மழையும் நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது உறுதியா காத்துக்கிட்டு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், மேட்டூர்ல தண்ணீர் அதிகமா திறந்து விட்டுருக்காங்க. அதனால காவிரி கரையோர பகுதிகளுக்கு கடுமையான வெள்ள அபாய எச்சரிக்கை எல்லாம் ஏற்பட்டிருக்கு. ஆனா மழைன்னு எடுத்துக்கிட்டோம்னா பெருசா வெள்ளம் வர அளவுக்கு மழை வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து டெல்டா மாவட்டத்துல இருந்து கேட்டு கேட்டிருக்கீங்க. அதனால வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது வந்து மேட்டூர்ல திறக்கக்கூடிய நீரின் காரணமாக காவிரி கரையோர பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை அது ஏற்கனவே நம்ம கொடுத்தாச்சு. பல நாட்கள் முன்பதாகவே நம்ம சொல்லிட்டோம், மேட்டூர்ல அதிக அளவு தண்ணீர் திறப்பு இருக்கும் அப்படின்ட்டு. அதே போலவே இப்போ காவிரி கரையோர பகுதிகளுக்கெல்லாம் வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்திருக்கு. யாரும் குளிக்க கூடாது அப்படிங்கிற தடையும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. காரணம், அந்த அளவிற்கு அந்த நீரின் அளவு வந்து அதிகமா நமக்கு வந்து போயிட்டு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் மழை எப்படிங்க ரொம்ப அதிகமா வருமா அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து மிதமானதுல இருந்து கனமழைங்கிறது டெல்டா மாவட்டத்துல இருக்கும். மழையினால வெள்ளப்பெருக்கு தற்போதைக்கு டெல்டாவுல கிடையாதுங்க. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். மேட்டூர்ல தண்ணீர் திறப்புனாலதான் காவிரி கரையோர பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கே தவிர மழையினால ஒரு ரெட் அலர்ட்டோ இல்ல அதி கனமழையோ டெல்டாவிற்கு கண்டிப்பா கிடையாது. மழையினால பாதிப்புகளை விட நமக்கு இந்த நீர் திறப்பு அதிகமா இருக்கிறதுனாலதான் அதுவும் அந்த கரையோர பகுதிகள் மக்கள் மட்டும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மற்றபடி வந்து மழையினால எந்த பாதிப்பும் நமக்கு இருக்க போறது கிடையாது. டெல்டாவுல மழை பெய்யாம போறது கிடையாது, மழை வரும். ஒரு மிதமானதுல இருந்து கனமழையாக மட்டும் டெல்டாவுல பதிவாகும். தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்கள்ல விட்டு விட்டு அவ்வப்போது மித மிதமானதிலிருந்து கனமழையாக பதிவாகும் தென் மாவட்டங்களிலும். அதனால அங்கேயும் மழை இருக்கு. நம்ம வந்து கடலோர மாவட்டங்கள் தான் ரொம்ப அதிகமா பேசுறோம்னு நினைச்சுக்காதீங்க. தென் மாவட்டங்கள் கொ-, கொஞ்ச நேரம் நம்ம பேசியிருந்தாலுமே கூட தென் மாவட்டங்கள் அதிக நேரம் நமக்கு மழை கிடைக்கும். அதாவது குறிப்பாக இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை பக்கம்லாம் இந்த ஆகஸ்ட் முதல் வாரங்கள்ல விட்டு விட்டு பரவலாக இரவு நேர மழை பொழிவாக எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மலை பகுதிகளில் மழை குறைஞ்சிருச்சா அப்படின்னா இன்னும் குறையல. விட்டு விட்டு கனமழை தீவிரமாயிட்டே இருக்கும் மலை பகுதிகளில். மற்ற இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் அவ்வப்போது பதிவாகும். காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழை தீவிரம் காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர் வரத்துங்கிறது குறையாதுங்க, அதிகமாகும். இப்ப அடுத்து வரும் நாட்களிலும் கர்நாடகா போன்ற கடலோர பகுதிகளில் நமக்கு வந்து கனமழை தொடர்ந்து இருக்கு அப்படிங்கிறதுனால நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சாரல் மழைக்கே நமக்கு வந்து நிறைய அளவு நமக்கு நீர் திறக்க போறாங்க. அந்த அளவுக்கு கர்நாடகாவுல அணைகள்லாம் ரொம்பி போச்சு. சாரல் மழை வந்தாலே நமக்கு வந்து நீர் திறப்புங்கிறது கர்நாடகாவிலேருந்து அதிகமா இருக்கும். அப்போ மிக கனமழை, அதி கனமழைலாம் பெய்யும் போது ரொம்ப ரொம்ப அதிக அளவுல நீர் திறப்பு அப்படிங்கிறதையும் பண்ணுவாங்க. அதனால மேட்டூருக்கும் நமக்கு வந்து நீரின் அளவு அதிகரிக்கும். அஹ் தொடர்ச்சியாக காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் பலத்த மழை தீவிரமடையும். ஆகஸ்ட் மாதங்களில் தமிழ்நாட்டில் கூடுதல் மழைங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதனால ரொம்ப குறைவான மழை கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி நீங்க பயப்பட தேவையில்லை. நிச்சயமாக இயல்பை விட அதிகப்படியான மழை பொழிவும் உறுதியாக பதிவாகும். மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.